பெருவெடிப்புக் கோட்பாடு BIG BANG THEORY என்பது அண்டம் எவ்வாறு தோன்றியது என்பதை விளக்கும் ஒரு முக்கியமான அறிவியல் கோட்பாடாகும். இது அண்டத்தின் தோற்றம் பற்றிய கோட்பாடுகளில் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும். சுமார் 13.75 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அண்டம் ஒரு மிக அதிக அடர்த்தி கொண்ட மிகச்சிறிய தீப்பிழம்பாகத் தொடங்கியது. இதிலிருந்துதான் வெளி மற்றும் காலம் உருவானது. இதற்கு முன் காலம் என்ற ஒன்றே இல்லை என்று இக்கோட்பாடு கூறுகிறது. இந்த மிகச்சிறிய புள்ளியானது திடீரென ஒரு பெருவெடிப்பு நிகழ்வோடு வெடித்து விரைவாக விரிவடையத் தொடங்கியது. இந்த விரிவாக்கம் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது, அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு விண்மீன் மண்டலமும் கைலெக்சி மற்ற விண்மீன் மண்டலங்களை விட்டு விலகிச் செல்கின்றன என்பதை எட்வின் ஹப்பிள் 1920களில் கண்டுபிடித்தார். இதுவே பெருவெடிப்புக் கோட்பாட்டிற்கான முக்கிய ஆதாரங்களில் ஒன்றாகும். வெடிப்புக்குப் பிறகு அண்டம் விரிவடைய ஆரம்பித்தபோது அதன் வெப்பநிலை குறைந்தது. சுமார் 300,000 ஆண்டுகளுக்குள் வெப்பநிலை சுமார் 4500 கெல்வின் கே
ஆகக் குறைந்து அணுப்பொருள்கள் உருவாகின. இவ்வாறாக ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் போன்ற எளிய தனிமங்கள் உருவாகி, பின்னர் அவை ஒன்றிணைந்து நட்சத்திரங்கள் மற்றும் விண்மீன் மண்டலங்களை உருவாக்கின. பின்னர் பூமி உட்பட அனைத்து கோள்களும் உருவாக்கின. ஆதாரங்கள். பெருவெடிப்புக் கோட்பாட்டிற்கு பல அறிவியல் ஆதாரங்கள் உள்ளன. அவற்றில் முக்கியமானது அண்ட நுண்ணலை பின்னணி கதிர்வீச்சு, Cosmic Microwave Background Radiation, CMB. இது பெருவெடிப்பு நிகழ்வின் போது ஏற்பட்ட வெப்பத்தின் மிச்சமாக கருதப்படுகிறது. பெல்ஜிய பாதிரியாரும் வானியலாளருமான ஜார்ஜ் லாமெட்ரே, ஜார்ஜஸ் லெமேட்டர் என்பவர் பெருவெடிப்புக் கோட்பாட்டை முதன்முதலில் முன்வைத்தார். ஐன்ஸ்டீனின் பொது சார்பியல் கோட்பாடு மற்றும் ஹப்பிளின் கண்டுபிடிப்புகளை அடிப்படையாகக் கொண்டு அவர் இந்த கோட்பாட்டை உருவாக்கினார். பெருவெடிப்புக் கோட்பாடு அண்டத்தின் தோற்றம் மற்றும் பரிணாம வளர்ச்சி குறித்த நமது புரிதலில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சைவ சமயத்தில் சிவபெருமான் பரம்பொருளாக, அனைத்துக்கும் மூலமாக, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களையும் செய்பவராக போற்றப்படுகிறார். சிவபெருமான் பிரம்மாவின் மூலமாக அண்டத்தை படைப்பவராக கருதப்படுகிறார். பிரபஞ்சத்தை நேரடியாக படைக்கும் சக்தியாகவும் அவரே உள்ளார். அவரது நடனமான தாண்டவம் பிரபஞ்சத்தின் தொடர்ச்சியான படைப்பு, அழிப்பு மற்றும் மறுசீரமைப்புச் சுழற்சியை குறிப்பதாக கருதப்படுகிறது. பிரபஞ்சம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குப் பிறகு அழிந்து மீண்டும் ஒரு புதிய சுழற்சியைத் தொடங்கும் என்ற கருத்து இந்து மதத்தில் உள்ளது. சிவபெருமான் அழிக்கும் கடவுளாகவும் பிரபஞ்சத்தை மீண்டும் தன்னுள் ஒடுக்குபவராகவும் கருதப்படுகிறார்.
சைவ சித்தாந்தத்தில் நாதம், ஓசை மற்றும் பிந்து, புள்ளி ஆற்றல் ஆகியவற்றில் இருந்து அண்டம் உருவானதாகக் கூறப்படுகிறது. சிவபெருமானை நாத பிந்து கலாதி என்று வழிபடுவது ஓசையற்ற ஒலியில் இருந்து வெளி உண்டாகி அதுவே உலகமாக விரிந்தது என்பதைக் குறிப்பதாக சில ஆன்மீகவாதிகள் கருதுகின்றனர்.
இது பெருவெடிப்புக் கோட்பாட்டின் ஒருமைத்தன்மை மற்றும் ஆரம்ப வெடிப்பு போன்ற கருத்துக்களுடன் சில ஒப்புமைகளைக் கொண்டதாக கருதப்படலாம்.
சைவ சித்தாந்தத்தின்படி பிரபஞ்சம் மாயையால் ஆனது. இந்த மாயையை ஆட்டுவிப்பவர் சிவபெருமானே. படைப்பு என்பது அவரது ஒரு லீலை, விளையாட்டு அல்லது சங்கல்பம், நோக்கம். பஞ்சபூத தலங்களில் சிதம்பரம் ஆகாயத்திற்குரிய தலம். ஆகாயம் என்பது உருவமற்றது, முடிவற்றது. அதுபோல இறைவன் எந்த உருவமும் இல்லாத முடிவற்ற பரம்பொருள் என்பதை சிதம்பர ரகசியம் உணர்த்துகிறது. கோவிலின் கருவறையில் நடராஜர் சன்னதிக்கு அருகில் ஒரு திரையால் மறைக்கப்பட்ட பகுதி உள்ளது. இந்த திரையை நீக்கும்போது அங்கே எந்தச் சிலையும் இருக்காது. மாறாக தங்கவில்வ இலை மாலைகள் தொங்கவிடப்பட்ட ஒரு வெற்று இடமே காணப்படும். இந்த வெற்று இடமே இறைவன் ஆகாய ரூபத்தில் அங்கே எழுந்தருளியிருப்பதைச் சுட்டிக்காட்டுகிறது. இந்த வீடியோவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.